ஏய் அம்மாடி, என்ன திடீர்னு தண்ணிக்குள்ள கரண்ட் சாக்கு அடிக்கு? எத்தே எத்தே, வாய்ச்சா போட்டு கையில இருந்து மறைஞ்சு போயிட்டுதே. ஏய் ஏய், என்னடி போன தண்ணிக்குள்ள போட்டுட்டியா? ஏய் என்னடி நீ மறைஞ்ச மாதிரி இருக்கா? எம்மாடி, ஏய் எல்லாரும் அங்க பாருங்க. என்ன பிள்ளைகளா, எல்லாரும் ஒயிட்டா போர்டுல விளையாடுவோமா? சீக்கிரம் எல்லாரும் போர்டு மேல கைய வைங்க. ஓகே. எம்மாடி, யார் அவிய? நம்மள மாதிரியே இருக்காவ. நம்ம ஒயிட்டா போர்டு அவிய கையில இருக்கு. ஆமா, யார் அவிய? நம்ம கையில இருந்த ஒயிட்டா போர்டு என்னடி அவிய கைக்கு போச்சு? ஆத்தி, ஒண்ணுமே புரியலையே. எத்தே, இங்க இருக்கிற ஆவியோட பேரு என்னன்னு கேளுங்கத்தே. ஏய், எங்க கூட பேசுற ஆவியே, உன் பேரு என்ன? ஏய் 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 ஏய், எத்தே எத்தே, அங்க போகாதீங்க. அடியே ராணி, ஏய் ஏய், இந்தாடி, இங்க பாரு. எட பேய, மட மடன்னு உன் பேரை சொல்லு. எங்களுக்கு ஆயிரம் ஜோலி கிடக்கு. வீடியோவை வேற பன்னெண்டு நிமிஷத்துல முடிச்சிடணும். மலார்னு சொல்லு பேரை. ஏய், என் பேரு உனக்கு தெரியாது? என் பேரு தாண்டி ராணி, ராணி, ராணி. R A A N I Rani. எத்தே, என்னத்தே பேய்கிட்ட பேயோட பேரு கேட்டா அது உங்க பேரு சொல்லுது. ஒருவேளை பேயோட பேரும் ராணியா இருக்குமோ? ம் எத்தே, பேய பேரு கேட்டா என்னத்தே அது உங்க பேரை சொல்லுது? ஏய் போடு, என்ன எங்க கிட்ட விளையாட்டு காட்டுறியா? விளையாட்டு. ஆஹா, இவிய நம்ம பேசுன மாதிரியே அதே மாதிரி பேசுறாவ. யமா யமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நமக்கு நடந்த மாதிரியே இங்க நடக்குதுமா. ஏய், என்ன டீ சொல்றா? ஏமா, நம்பலன்னா நீங்க வேணா பாருங்களேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பேயோட வயசு என்னன்னு எல்லாரும் கேப்பாவ பாருங்க. பேய்கிட்ட பேரு கேட்டா அது என் பேரு சொல்லுது. எத்தே, ஒருவேளை பேயோட பேரும் ராணியா இருக்குன்னு நினைக்கிறேன் தே. எத்தே எத்தே, பேயோட வயசு கேளுங்களா, அதை வச்சு நாம யாருன்னு கண்டுபிடிச்சுக்கலாம். நான் சொல்லல, நான் சொல்லல, அடுத்து பேயோட வயசுதான் கேப்பாவன்னு நான் சொன்ன பாத்தீங்களா? எம்மாடி. ஏய் சீக்கிரம் சொல்லு, உன் வயசு என்ன? ம் ஆமா, எங்க அத்தை வயசு கேட்காவல, சொல்லு சொல்லு. ஏய், உங்களுக்கெல்லாம் என் வயசு தெரியாது? என் வயசு எத்தே எத்தே எத்தே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஏய், என்னாச்சுடி? ஏன் என் வாயை மூடுறா? எத்தே, உங்க வயசு எண்பத்தி நாலுன்னு சொல்லி பாருங்க. ஏய், என் வயசு அறுபத்தி நாலு. நான் எதுக்குடி என் வயசு எண்பத்தி நாலுன்னு போய் சொல்லணும்? எத்தே, பேசுறதுக்கு நேரம் இல்லத்தே, தயவு செஞ்சு நான் சொல்றத சொல்லுங்க தே. எண்பத்தி நாலுன்னே வயசு சொல்லுங்க. ம் சரி சரி, எண்பத்தி நாலுன்னே சொல்றேன்.
ஒய்ஜா போர்டு, சீக்கிரம் சொல்லு, உன் வயசு என்ன சொல்லு சொல்லு.
என் வயசா? என் வயசு எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு.
எத்தே, அப்போ தப்பிச்சிட்டிய போங்க. அந்த பேயி நீங்க இல்ல, நான் கூட நீங்க தான் பேயா இருப்பீங்களோன்னு நினைச்சேன்.
அடுத்து என்ன கேள்வி கேட்கலாம்?
அம்மா மருமவளே, என்னம்மா நாம சொல்றதுதான் இந்த ஒய்ஜா போர்டுல விழுது, அப்ப நாம தான் ஆவிகளா? ஆமாத்தே, ஏதோ டைம் லூப் மாதிரி இருக்கு. நாம இருந்த இடத்துல இவிய இருக்காவ, நாம ஆவி ஆயிட்டோம். இங்க என்னதான் நடக்குன்னே தெரியலத்தே. ஏய், தலையெல்லாம் சுத்துதுடி, இங்க என்னதான் நடக்குது? நேரம் ஆக ஆக நாமெல்லாம் வேற மறைஞ்சுக்கிட்டே இருக்கோமே.
ஆமாம் பாட்டி, நேரம் ஆக ஆக என்னது என்ன நேரமா? இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது. நாம பார்த்த அதே கடிகாரம் இங்க இருக்குது.
என்னது? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏய், என்னதுடி இந்த பொம்மை பேசுது? சில மணி நேரங்களுக்கு முன்பு தூக்கத்தில் இருந்த உங்களை எழுப்பிவிட கிணற்றிற்குள் இருக்கும் குத்தீஸ்வரனாவி கிணற்றிற்குள் ஒளிந்துள்ள மந்திர தண்ணீரை அரக்கு மாளிகைக்குள் செலுத்தி உங்களை எழுப்பிவிட்டார். ஆனால் அக்கிணற்றிற்குள் இருக்கும் தண்ணீரானது மிகவும் ஆபத்தான மந்திர தண்ணீர். அங்கே கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள் நீங்கள் இந்த அறையில் இருக்கும் தண்ணீரை எப்படியாவது வெளியே செலுத்திவிட வேண்டும். இல்லையெனில் நேரம் முடிந்துவிட்டால் நீங்கள் அனைவரும் காற்றோடு காற்றாக மாயமாக மறைந்து விடுவீர்கள். உங்களுக்கான ஹிண்ட், இது ஒரு டைம் லூப். எனவே உங்களுக்கு என்ன நடந்தது என்பதை யோசித்து முடிவெடுங்கள். All the best.
ஏ ஆண்டவா, இது என்ன பயமுறுத்திட்டு போகுது?
அச்சோ, நேரம் ஆக ஆக நாம எல்லாரும் மறைஞ்சுக்கிட்டே இருக்கோம்.
ஏய், அப்ப சீக்கிரம் ஏதாச்சும் நாம செஞ்சாகணும் டி. ஏய், நாங்க தான் கேக்குறோம்ல, பதில் சொல்லு. உனக்கு என்ன வேணும்? மனுஷி மாடு மாதிரி கத்திட்டு இருக்க, நீ பாட்டுக்கு அசால்ட்டா இருக்கா? சொல்லு, உனக்கு என்ன வேணும்? உதவி வேணும், உதவி, எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
H E L P help. ஏமா, இந்த ஆவிகெல்லாம் நம்ம கிட்ட ஹெல்ப் கேக்குறவமா?
சரியா போச்சு போ. அந்த ஆவிக கிட்ட நாம உதவி கேட்கலான்னு பார்த்தா அது நம்ம கிட்ட உதவி கேக்குது. ஏய் ஒய்ஜா போர்டு ஆவியே, உனக்கு என்ன உதவி வேணும் சொல்லு. ஏய், உடனடியா கதவை திற, தண்ணி எல்லாம் வெளிய போகணும். எத்தே எத்தே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ஏய், என்ன ஆச்சுடி? ஏன் தடுக்கா? எத்தே, நாம ஒய்ஜா போர்டுல விளையாடுறப்பவும் அது கதவை தானே திறக்க சொல்லுச்சு. நாம எம்புட்டு கஷ்டப்பட்டு கதவை திறக்க முடியல. ம், ஆமாடி, நாம கதவை திறக்க முடியாம தான் இருந்தோம். ஆனா இப்ப தண்ணியை எப்படி வெளியில தள்ளுறது? எத்தே, அவசரப்பட வேண்டாம் தே. நாம எதுவா இருந்தாலும் யோசிச்சு பதில் சொல்லுவோம். நாமெல்லாம் ஆவி ஆயிட்டோங்கிறதுனால இவிய கிட்ட நம்மளால பேச முடியாது. ஆனா இவிய கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் தான் சொல்ல முடியும். அதனால எந்த பதில் சொன்னாலும் யோசிச்சு சொல்லுவோம் தே. நாம சொல்ல போடுற பதிலையே அவிய புரிஞ்சு எப்படியாச்சும் இங்க இருக்கிற தண்ணிய வெளியே ஏத்தணும். அம்மா மருமவளே, அப்போ இந்த ரூம்ல இருக்கிற தண்ணிய வெளியில தள்ளணும்னு தெளிவா சொல்லிடுவோமா? வேண்டாம் வேண்டாம்.
ஏய் ஏய், யாண்டி வேண்டாங்க? தண்ணிய வெளியில தள்ளுங்கன்னு தெளிவா சொன்னான்னா அவிய ரூம்ல இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில தள்ளிடுவாவல்ல.
எட்டி வள்ளி, வேணாமுட்டி. தண்ணிய வெளியில தள்ளணும்னா நாமெல்லாம் என்ன பண்ணுவோம்னு எனக்கு நல்லா தெரியுமுட்டி. நாம என்ன பண்ணுவோம்னா, ஒரு குடம் தண்ணி எடுத்து ஒன்னே பூ பூத்துச்சான். ரெண்டு குடம் தண்ணி எடுத்து ரெண்டு பூ பூத்துச்சான். பூத்துச்சான் பூத்துச்சான் பூ பூன்னு பூத்துச்சான். நாமளா இங்க இருக்கிற தண்ணிய குடத்தை எடுத்து மோந்து ஊத்துறதுக்குள்ள நமக்கு கொடுக்கப்பட்ட டைம் முடிஞ்சு போயிரும்.
அப்போ இப்ப என்ன தாமடி செய்ய? பாறாங்கல்ல தூக்கிய உடைக்க. ஒரு நிமிஷம், ஐடியா கிடைச்சிருச்சு.
எடி வள்ளி, நில்லட்டி, என்ன ஐடியா சொல்லிட்டு போ. ஏ ஆண்டவா, இவளுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியலையே.
பாட்டி, அத நான் பாத்துக்கிறேன்.
ஏய் ஏய், வாய்தா போடு, அதான் கேக்குறோம்ல, சீக்கிரம் பதில் சொல்லு. உனக்கு என்ன உதவி செய்யணும்? வீடியோ வேற பன்னெண்டு நிமிஷத்துக்கு முடிச்சாகணும், சீக்கிரம் சொல்லு.
உங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஃப்ரண்ட் டோரை சுக்கிக்கு காலுக்கடியில இருக்கிற சுத்திய வச்சு ஓங்கி அடிங்க. Break the front door.
Break the front door with hammer below Chukki's leg.
பாத்தியாடி வள்ளி, பேய என் காலு வந்து சுத்தி மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கு, அத வச்சு கதவை உடைன்னு எவ்வளவு தெளிவா சொல்லுது பாரு.
அடியே குருவி கூடு மண்ட, உன் காலு ஹேமர்னு சொல்லல, உன் காலு கடியில ஹேமர்னு சொல்லுது.
ஏ, காலு கடையில ஹேமரா? அட ஆமா, ஹேமரு. ஹேமரை கொண்டாங்க மக்கா, நான் போய் அடிச்சு உடைச்சிட்டு வாரேன். ஆ சிங்கம் ஒன்று போறப்பட்டதே, அதுவு கதவை உடைக்க போகுது, உடைக்க போகுது. ஆ சிங்கம் என்று போறப்பட்டதே. ஓஹோ, இதுதான் பிரண்ட் டோரா? தேங்காய உடைக்கிற மாதிரி வேகமா உடைச்சிட வேண்டியதுதான். யாய் மக்கா, யாரும் பயப்படாதியா. என்ற பணத்தை வச்சு வாங்கி ஒரு அடி அடிச்சனா போதும், கதவு சுக்கு நூறா உடஞ்சு தண்ணியெல்லாம் வெளியில ஓடிடும். அட சரியான முட்டாள்வளா இருக்காவ. எம்புட்டு அழகா இருக்கிற கதவை போய் உடைக்க சொல்றாக. இம்மாம் பெரிய கதவை உடைக்கிறதுக்கு இத கையண்டே திறந்துட்டு போயிடலாமே. அட அறிவு கொழுந்தே. பத்திரகாளி, நீ பெரிய புத்திசாலி காளி.
போச்சு, நமக்கான டைம் முடிய போகுது. நாம எல்லாரும் இதுக்கு முன்னாடி இருந்த ஆவிக மாதிரி மாயமா மறைய போறோம்.
அடியே பூதம், காட்டு பூதம், உன்னை என்ன செய்ய சொன்னா என்னடி செய்யறா? சீக்கிரம் கதவை அடிச்சு உட, திறக்காத, அடிச்சு உட. எத்தே, நீங்க என்னதான் காட்டு கத்து கத்துனாலும் அவியலுக்கு கேட்காது. அம்மா சோழி முடிய போறோம், அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு போங்க. ஏமா ஏமா ஏமா, என்னம்மா செஞ்சிட்டு இருக்கிய? இந்த ஓய்ஜா போர்டுல சுத்தி வச்சு தானே உடைக்க சொன்னவ, எதுக்குமா கதவை திறந்துட்டு இருக்கிய? ம் ஆமாடி, உன்னை என்ன செய்ய சொன்னா நீ என்ன செஞ்சிட்டு இருக்க? செய்ய சொன்னதை செய்ய போ. ம் அப்படியா சொல்றியா? அப்ப சரி, சுத்திய வச்சியே இந்த அழகான டோரை உடைக்கிறேன். இந்த பலமான சுத்திய வச்சு எப்படி உடைக்கிறேன் பாருங்க. ஆ சுத்தி சுத்தி வந்தீக, சுத்து மலையா தந்தீக, ஐயோ என்னானம் வெட்டி போக. ஏய், என்னடி கொசு அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு இருக்க? வேகமா அடி.
போச்சு, நேரம் முடிய போகுது. நாம எல்லாரும் மாயமா மறைய போறோம்.
வேகமா அடி. ஆ யாய் டிஷ் உடைச்சிட்டா அத்தே, உடைச்சிட்டா, கதவை உடைச்சிட்டு.
ஏம்மா, தண்ணியெல்லாம் வத்திட்டு இருக்குதுமா, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. ஐயா, நாம ஜெயிச்சிட்டோம்.
நம்ம கைக்கு போடு வந்துட்டு ம், நம்ம கையும் உடம்பும் நல்லா தெரியுது. அப்படின்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டா?
ஆமாம்மா, எல்லா பிரச்சனையும் ஒரு வழியா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கேன்.
ஏ ஆண்டவா, கொஞ்சம் அசால்ட்டா விட்டுருந்தோம்னா இந்த ஒய்ஜா போர்டு நம்மள எல்லாரையும் காத்தோடு காத்தமா மாயமா மறைச்சிருக்கோம். ஏ ஆமா, நாம தான் எல்லா போட்டியும் முடிச்சிட்டோமே, அப்ப ஏன் இன்னும் நாம இந்த மாளிகையை விட்டு வெளியே போல? ஓ my God!
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னாதான் இங்க இருந்து போக முடியும்.